கடந்த சில மாதங்களாகவே தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கி வரும் நடிகை நயன்தாரா மீண்டும் அவர் வாயை கொடுத்து புண்ணாக்கியுள்ளார். ரஜினி குறித்து சமீபத்தில் அவர் கூறியது ரஜினி ரசிகர்களை கோபமடைய செய்துள்ளது. தென்னிந்தியாவின் பல மொழிகளில் உச்ச நடிகையாக விளங்கும் நடிகை நயன்தாரா முதலில் மலையாளத்தில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து மலையாள சினிமாவின் டாப் ஹீரோக்களாக வலம் வந்த ஜெயராம், மம்முட்டி என ஜோடி சேர்ந்து வந்தார். இவரது வரவு அடுத்ததாக தமிழ் சினிமாவிற்கு தேவைப்பட்டது. நடிகர் சரத்குமாருடன் சேர்ந்து ஐயா படத்தில் நடித்திருந்தார். இவர் அறிமுகமான முதல் படமே ஐயா படத்திலே கோடிகளில் சம்பளம் வாங்கினார். அதன் பிறகு ரஜினியுடன் chandramukhi இரண்டாவது படத்திலே சூப்பர் ஸ்டாருடனும் இணைந்தார். இதனைத் தொடர்ந்து விஜய், சூர்யா, அஜித் என முன்னணி ஹீரோக்களுடன் நடித்து வந்தார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன் இயக்குனர் vignesh sivan ஐ இவர் திருமணம் செய்து கொண்டார். nayan தொடர்ந்து சர்ச்சையிலும் சிக்கி வருகிறார். இவர்களது திருமண வீடியோ நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் வெளியானது. இதில் இடம்பெற்ற நானும் ரவுடிதான் படத்தின் சில நொடிகள் கிளிம்ஸ் வீடியோவிற்கு நடிகர் dhanush அவர்கள் நஷ்டஈடு கேட்டு வழக்கு தொடுத்தார். அதன் பிறகு சமீபத்தில் கூட புதுச்சேரி அரசின் ஹோட்டலை vignesh sivan விலைக்கு கேட்டதாகவும் ஒரு செய்தி வைரலானது. அதனை அடுத்து மலையாள மொழியில் வெற்றி பெற்ற மணிச்சித்திரத்தாழு படத்தின் ரீமேக் தான் chandramukhi. இந்த படத்தை பி வாசு இயக்கியிருந்தார். இதில் ரஜினி, பிரபு, ஜோதிகா என பலரும் நடித்திருந்தனர். தமிழில் இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தில் நடித்தது குறித்து நடிகை நயன்தாரா சமீபத்தில் தி ஹாலிவுட் ரிப்போர்ட்டருடன் நடந்த உரையாடலில் பகிர்ந்துரையாடினார். அதில் chandramukhi படத்தில் எனக்கு முதல் காட்சி ரஜினி சாரோட தான் இருந்தது. அப்போது அவர் எவ்வளவு பெரிய நடிகர் என்பது எனக்கு தெரியாது. அதுதான் எனக்கு மிகவும் உதவியது என்று நினைக்கிறேன். அப்போது நான் அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டார்களுடன் மட்டுமே பணியாற்றியிருக்கிறேன். எனவே அவர்களின் பிரபலம் குறித்தும் நட்சத்திரம் குறித்தும் அறியாமல் இருப்பது எனக்கு உதவியது என்று அவர் கூறியுள்ளார். இவ்வாறு nayan கூறியது நெட்டிசன்கள் மற்றும் ரஜினி ரசிகர்களிடம் கோபத்தை உண்டாக்கியுள்ளது. முத்து படத்திலேயே ரஜினியின் புகழ் ஜப்பான் நாடு வரை சென்றது. மேலும் ரஜினியை தெரியாதவர்களே இல்லை என்று தெரிந்தது. ஆனால் அண்டை மாநிலமான கேரளாவிலிருந்து நயன்தாரா, அதுவும் ஒரு டிவியின் தொகுப்பாளராக பணியாற்றிய ஒருவருக்கு எப்படிங்க rajinikanth குறித்து தெரியாமல் இருக்கும் என கேள்வி எழுப்பப்பட்டது. அதுவும் மற்ற மாநிலங்களை விட கேரளாவில் பல தமிழ் படங்கள் நேரடியாக வெளியாகும் சூழல் இருந்து வருகிறது எனவும் பல மலையாளிகள் தமிழை சரளமாக பேசுகின்றனர். இவ்வாறு நயன்தாரா கூறி அவரை பெரிய நட்சத்திரமாக காட்ட முயற்சிக்கிறார் எனவும் குற்றம் சாற்றி வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.